நம்மில் பலருக்கும் சின்ன சின்ன மனிதர்கள், அவர்களோட சின்ன உலகம்னு ஒரு கற்பனை இருக்கு. இந்த கற்பனை எங்கிருந்து வந்தது? இது உண்மையா, கட்டிக்கதையா? இன்றைக்கு நாம இந்த கேள்விக்கு பதில் தேட போறோம். Lilliputians யார்? அவர்கள் உண்மையிலேயே இருந்தார்களா இல்லையா என்பதை இந்த வீடியோல தெளிவா பார்ப்போம். உலகின் பல பகுதிகளிலும் சிறிய மனிதர்கள் பத்தி கதைகள் இருக்கு. சில கலாச்சாரங்கள்ல அது தேவதைகள், சில இடங்கள்ல அது காட்டு ஜீவன்கள். இந்த கதைகளுக்கு பின்னாடி இருக்கிற உண்மை என்ன? இந்த கதைகள் எப்படி உருவாயின? அதுதான் இப்போ நம்ம பார்க்க போறது. நம்மை சிறிய நாகரிகங்கள் ஏன் இவ்வளவு கவர்ந்திழுக்குது? அது நம்மளோட கற்பனையா, இல்லனா இதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கா? இந்த கேள்விக்கு பதில் தேடி இந்த பயணத்தை தொடங்கலாம். Jonathan Swift எழுதிய குல்லிவர் பயணங்கள்ல வர்ற சின்ன மனிதர்கள்தான் Lilliputians. 6 அங்குல உயரம்தான் அவர்களுக்கு. ஆனா அவர்கள் உண்மையிலேயே இருந்தாங்களான்னு நிறைய பேர் கேள்வி கேக்குறாங்க. 1726ல வெளிவந்த குல்லிவர் பயணங்கள்ல தான் Lilliputians முதன் முதலா அறிமுகமாக்கப்பட்டாங்க. அந்த கதையில லில்லிபுட்ல இருக்கிற அவர்களோட சமூகத்தையும் வாழ்க்கையையும் ஸ்விஃப்ட் அழகா சித்தரிச்சிருக்கார். Lilliputians பத்தின கதை Jonathan Swift எழுதிய கற்பனையா அல்லது அதுக்கு பின்னாடி ஏதாவது உண்மையான கதை இருக்கான்னு நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கலாம். இல்லனா இது ஒரு நல்ல சாட்டையர்னு நம்பலாம். ஸ்விஃப்ட் எழுதிய குல்லிவர் பயணங்கள்ல அரசியல், சமூக விமர்சனங்கள் நிறைய இருக்கு. Lilliputians கதை இதுக்கு ஒரு உதாரணம். அந்த காலத்து சமூகத்தை ஸ்விஃப்ட் எப்படி கண்டார்னு இது மூலமா நம்ம புரிஞ்சுக்க முடியும். தமிழ்நாட்டுல சின்ன சின்ன மனிதர்கள் பத்தி நிறைய கதைகள் இருக்கு. கிரேக்க, நார்ஸ் கதைகளிலும் குள்ளர்கள் பத்தி நிறைய கதைகள் இருக்கு. இது எல்லாத்துக்கும் இடையில இருக்கிற தொடர்பு என்னன்னு பாப்போம். தமிழ்நாட்டுல சின்ன மனிதர்கள் பத்தி நிறைய கதைகள் சொல்லி வந்திருக்காங்க. சிலர் அவங்கள காட்டுக்குள்ள இருக்கிறவங்கன்னு சொல்றாங்க. சிலர் அவங்கள மாய உலகத்துல இருக்கிறவங்கன்னு சொல்றாங்க. இந்த கதைகளோட அடிப்படை என்னன்னு நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கலாம். கிரேக்க மற்றும் நார்ஸ் கதைகளில் குள்ளர்களை பற்றிய கதைகள் நிறைய இருக்கு. இவங்கள பத்தியும் நிறைய கதைகள் சொல்லி வந்திருக்காங்க. இந்த கதைகளுக்கும் லில்லிபுடியன்ஸ்க்கும் இருக்கிற தொடர்பு என்னன்னு நம்ம பார்ப்போம்.
ஹவாயில மெனெஹூன்னு சொல்லப்படுற சின்ன மனிதர்கள் பத்தி நிறைய கதைகள் சொல்லி வந்திருக்காங்க. இவங்க பண்ணின காரியங்களும் அதிசயங்களும் நிறைய இருக்கு. மனித குள்ள நோய் மற்றும் அரிய மரபணு பிரச்சனைகள் இந்த சின்ன மனிதர்கள் பத்தின கதைகளோட ஒரு தொடர்பு இருக்கான்னு நம்ம பார்க்கலாம்.
இந்தோனேஷியால கண்டுபிடிக்கப்பட்ட Homo floresiensis அல்லது ஹாபிட் மனிதர்கள் 3 அடி உயரம் இருந்தாங்க. உண்மையான சின்ன மனிதர்கள் இருந்ததற்கு இது ஒரு சான்று. சின்ன உயரமுள்ள மனிதர்களோட எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டதா?
Lilliputians கதைக்கு இது எப்படி தொடர்புடையதுன்னு பார்ப்போம். ஸ்விஃப்ட் எழுதிய கதைக்கு உண்மையான சின்ன மனிதர்களோட உள்ள தொடர்பு என்ன? அவர் இந்த கதையை எப்படி எழுதினார்னு நம்ம பார்ப்போம். கார்ட்டூன், சினிமா, புனைவு கதைகள்ல Lilliputians எப்படி சித்தரிக்கப்பட்டிருக்குன்னு பார்ப்போம். இணையத்துல மறைக்கப்பட்ட சின்ன நாகரிகங்கள் பத்தி சில சதி கோட்பாடுகள் வலம் வருது. அதை பற்றி நம்ம பார்ப்போம். Lilliputians உண்மையிலேயே இருந்தாங்களான்னு நம்ம பார்க்க போறோம். உண்மையான சான்றுகள் என்னன்னு நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கலாம். Lilliputians கதை உண்மையான கதைகளால உத்வேகத்தால் உருவான ஒரு கற்பனைன்னு சொல்லலாம். உண்மையிலேயே சின்ன மனிதர்கள் இருந்ததற்கான சில சான்றுகள் இருக்குன்னாலும் 6 அங்குல உயரம் இருந்த மனிதர்கள் இருந்ததற்கான சான்று இல்லை. Lilliputians கதை சாட்டையர், கற்பனை மற்றும் கலாச்சார மோகத்தோட ஒரு அடையாளமா இருக்கு. இந்த கதை இன்னும் நம்ம கற்பனையில உயிர்ப்புடன் இருக்கிறது. குள்ள நோயால் பாதிக்கப்பட்ட மனிதர்களின் உயரம் குறைவாக இருக்கும். ஆனால் இது Lilliputians கதையுடன் நேரடியாக தொடர்புடையது அல்ல. இந்த நோயின் விளைவுகள் என்னன்னு நம்ம பார்ப்போம். சில அரிய மரபணு மாற்றங்களாலும் மனிதர்கள் சின்னதா பிறக்கலாம். ஆனால் 6 அங்குல உயரம் இருக்கிற மனிதர்கள் இருந்ததற்கான சான்று இல்லை. புதைபடிமங்களை ஆராய்ச்சி செய்வதன் மூலம் பழங்கால மனிதர்களைப் பற்றிய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இது Lilliputians கதைக்கு உதவக்கூடும்.
சிறிய உயரமுள்ள மனிதர்களின் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட சில சான்றுகள் இருக்கு. ஆனால் 6 அங்குல உயரமுள்ள மனிதர்களின் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்படவில்லை. பழங்காலத்தில் சிறிய மனிதர்கள் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் அது 6 அங்குல உயரம் இருந்த மனிதர்களாயிருந்திருக்க சாத்தியமில்லை.
பல கலாச்சாரங்களில் சிறிய மனிதர்களைப் பற்றிய கட்டுக்கதைகள் வலம் வருகின்றன. இது Lilliputians கதையையும் பாதித்திருக்கலாம்.
Jonathan Swift எழுதிய கதை நம்ம கற்பனையை தூண்டுகிறது. அவர் எழுதிய கதை பல நூற்றாண்டுகளாக நம்மை கவர்ந்திழுக்கிறது. உலகின் பல்வேறு பகுதிகளில் சிறிய மனிதர்களைப் பற்றிய கதைகள் உள்ளன. இந்த கதைகள் ஒரு விதமான உலக ஒற்றுமையை காட்டுகின்றன. Lilliputians கதை ஒரு விதமான கற்பனையானாலும் அது உண்மையான மனித அனுபவங்களாலும் கலாச்சார சிந்தனைகளாலும் பாதிக்கப்பட்டுள்ளது. சிறிய மனிதர்களைப் பற்றிய கதைகள் சமூக விமர்சனத்திற்கான ஒரு கருவியாக இருந்துள்ளன. Lilliputians கதையும் அப்படித்தான். அறிவியல் ஆராய்ச்சி மூலம் உண்மை தெரிய வருகிறது. Lilliputians கதையை பற்றிய அறிவியல் ஆராய்ச்சிகள் இன்னும் தொடர்கின்றன.
கற்பனை நம்மை புதிய உலகங்களுக்கு அழைத்துச் செல்கிறது. Lilliputians கதை அப்படித்தான் நம்மை கவர்ந்திழுக்கிறது.
இந்த வீடியோவில் நாம் Lilliputians யார் என்பதை பற்றி ஆராய்ந்தோம். அவர்கள் கற்பனை உருவாக்கம்தான் என்று நினைக்கிறோம். ஆனால் சின்ன மனிதர்கள் பற்றின கதைகள் நம்ம கலாச்சாரத்தோட ஒரு பகுதியாக இருக்கிறது.
இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில சந்திப்போம்.